ஒருதலை காதலால் பெண்கள் பாதிக்கப்படுவதை திரைப்படமாக எடுக்க உள்ளதாக இயக்குநர் சமுத்திரகனி தெரிவித்தார். நாய்வால் திரைப்பட இயக்கம் சார்பில் மறைந்த இயக்குநர் மணிவண்ணன் பெயரில் விருது வழங்கும் விழா கோவை ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பா திரைப்பட இயக்குநர் சமுத்திரக்கனிக்கு விருது வழங்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், அப்பா படத்திற்காக தாம் வாங்கியிருக்கும் முதல் விருது இது என்றார். கடந்து வந்த பாதைகளை படக்காட்சிகளாக அமைத்து வருவதாகவும் அந்த வகையில்தான் அப்பா திரைப்படமும் எடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா சும்மாலாம் உட்காந்துக்கிட்டு மற்ற என் சகோதரர்கள் செய்கிற மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். அதுக்கு ஒரு பெரிய ஆய்வு நடக்கும், அது ஒரு பெரிய குழு இயங்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பயணம் செய்வோம் அதுக்குள்ள. அப்படிதான் ஒவ்வொரு படமுமே வெளிவரும். அப்பா அப்படிதான் வந்தது.
ஒருதலை காதலால் பெண்கள் தாக்கப்படுவது குறித்து படமெடுக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் இயக்குநர் சமுத்திரகனி குறிப்பிட்டார். அடுத்ததாக பார்த்தீனியம் நாவல் ஆசிரியர் தமிழ் நதிக்கு எழுத்தாளர் பாமரன் விருது வழங்கினார். இரண்டு ஆண்டுகள் கடுமையாக உழைத்து எழுதிய இந்த நாவலுக்கு நேர்மறையான விமர்சனங்கள் கிடைப்பதாக தமிழ் நதி கூறினார்.